கர்த்தாவே, நீர் தாவீதோடு இருக்கிறீர் என்று சவுல் கண்டறிந்து கொள்ள வைத்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். தாவீதின் பேர் மிகவும் கனம் பெற வைத்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். சாமுவேலுக்கும் தாவீதுக்கும் விரோதமாய் வந்த சவுலை வஸ்திரமில்லாமல் விழுந்து கிடக்க வைத்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். சவுல் அனுதினமும் தாவீதை கொல்ல தேடியும் அவன் கையில் அகப்படாதபடி தேவனே பாதுகாத்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். இன்றும் எங்கள் எதிரிகளின் கையிலிருந்து எங்களையும் அகப்படாதபடி பாதுகாக்கிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். சவுல் தாவீதை சுற்றி வளைந்து கொண்ட போதும் அங்கிருந்து சவுலை அப்புறப்படுத்தி தாவீதை காப்பாற்றினீரே, உமக்கு ஸ்தோத்திரம். நீ எனக்கு செய்த நன்மைக்காக கர்த்தர் உனக்கு நன்மை செய்வாராக என்று சவுலை கொண்டு தாவீதை ஆசீர்வதித்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தருடைய யுத்தங்களை நடத்துகிற தாவீதுக்கு நிலையான வீட்டை நிச்சயம் தேவன் கட்டுவார் என்று உரைத்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். தாவீதின் நிமித்தம் கர்த்தாவே நாபாலை வாதித்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். அவனவன் நீதிக்கும் உண்மைக்கும் தக்கதாக பலனளிக்கிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். தாவீதின் கையில் சவுல் ஒப்பு கொடுக்கப்பட்டாலும் கர்த்தர் அபிஷேகம் பண்ணினவர் மேல் கை நீட்ட மனதில்லாமல் தாவீதை இருக்க வைத்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். சவுலின் வாயினாலே ஆசீர்வாத வார்த்தைகளை தாவீதுக்கு கொடுத்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். தாவீதிற்கு சிக்லாக் பட்டணத்தை கொடுத்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். தேவனுடைய தூதனைப் போல ஆகீசின் பார்வைக்கு பிரியமானவனாய் தாவீதை வைத்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். யுத்தத்துக்கு போனவர்களின் பங்கு எவ்வளவோ அவ்வளவே ரஸ்துக்கள் அண்டையில் உள்ளவர்களுக்கும் என்று பங்கிட வைத்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் தந்த கொள்ளையில் யூதாவின் மூப்பர்களுக்கு ஆசீர்வாத பாகம் அனுப்ப வைத்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். சவுல் குடும்பத்தோடு நெடுநாள் யுத்தம் நடந்தபோதும் தாவீது வர வர பலக்க பண்ணினீரே, உமக்கு ஸ்தோத்திரம். தாவீது ராஜா செய்ததெல்லாம் சகல ஜனங்களுக்கும் நலமாய் தோன்ற வைத்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். தாவீதின் ஆத்துமாவை எல்லா இக்கட்டுக்கும் நீங்கலாக்கி மீட்ட கர்த்தரே, உமக்கு ஸ்தோத்திரம். சீயோன் கோட்டையை தாவீது பிடிக்க வைத்து அதை தாவீதின் நகரமாய் மாற்றினீரே, உமக்கு ஸ்தோத்திரம். தாவீதை நாளுக்கு நாள் விருத்தியடைய வைத்து கர்த்தாவே தாவீதோடு கூடவே இருந்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். தண்ணீர்கள் உடைந்தோடுகிறது போல தாவீதின் சத்துருக்களை உடைந்து ஓட பண்ணினீரே, உமக்கு ஸ்தோத்திரம். பெலிஸ்தர் விட்டு போன விக்கிரகங்களை தாவீதை கொண்டு சுட்டெரித்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். பெலிஸ்தரின் பாளையத்தை முறியடிக்க கர்த்தாவே தாவீதுக்கு முன்பாக புறப்பட்டீரே, உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தருடைய பெட்டி இருந்த ஓபேத் ஏதோமையும் அவன் வீட்டாரையும் ஆசீர்வதித்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். பூமியில் இருக்கிற பெரியோர்களின் நாமத்திற்கு ஒத்த பெரிய நாமத்தை தாவீதிற்கு உண்டாக்கினீரே, உமக்கு ஸ்தோத்திரம். தாவீதை இளைப்பாற பண்ணினீரே, உமக்கு ஸ்தோத்திரம். சவுலிடத்திலிருந்து கிருபையை விலக்கினது போல உன் குமாரனிடமிருந்து விலக்க மாட்டேன் என்று தாவீதிடம் கூறினீரே, உமக்கு ஸ்தோத்திரம். தாவீது போன இடங்களிலெல்லாம் கர்த்தாவே அவனை காப்பாற்றினீரே, உமக்கு ஸ்தோத்திரம். தாவீது உப்பு பள்ளத்தாக்கிலே சீரியரை முறியடித்து கீர்த்தி பெற வைத்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். தாவீது இஸ்ரவேல் அனைத்திற்கும் ராஜாவாகி நியாயமும் நீதியும் செய்ய வைத்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். அகித்தோப்பேலின் ஆலோசனையை பைத்தியமாக்கி விடுவீராக என்று தாவீதின் விண்ணப்பத்தை கேட்டீரே, உமக்கு ஸ்தோத்திரம். அகித்தோப்பேலின் நல் ஆலோசனையை அபத்தமாக்கி போட்டீரே, உமக்கு ஸ்தோத்திரம். யூதாவின் சகல மனுஷனுடைய இருதயத்தையும் ஒரு மனுஷனுடைய இருதயத்தைப் போல இணங்க பண்ணினீரே, உமக்கு ஸ்தோத்திரம். தேசத்திற்காக செய்யப்பட்ட வேண்டுதலை கேட்டருளினீரே, உமக்கு ஸ்தோத்திரம். தாவீதை இஸ்ரவேலின் விளக்காய் வைத்திருந்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். என் கன்மலையே, என் கோட்டையே, உமக்கு ஸ்தோத்திரம். என் இரட்சகரே, உமக்கு ஸ்தோத்திரம். என் இரட்சணிய கொம்பே, உமக்கு ஸ்தோத்திரம். என் புகலிடமே, உமக்கு ஸ்தோத்திரம். என்னை வல்லடிக்கு நீங்கலாக்கி ரட்சிக்கிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். துதிக்கு பாத்திரரே, உமக்கு ஸ்தோத்திரம். மரண அலைகள் சூழ்ந்தாலும் பாதுகாக்கிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். காற்றின் செட்டைகளின் மீதில் தரிசனமானவரே, உமக்கு ஸ்தோத்திரம். மேகங்களிலே கூடிய தண்ணீர்களின் இருளை கூடாரமாக்கினவரே, உமக்கு ஸ்தோத்திரம். மின்னல்களை பிரயோகித்து கலங்க பண்ணுகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். ஜல பிரவாகத்திலிருந்து தூக்கி விடுகிற கர்த்தாவே, உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுக்கு ஆதரவாய் என்றென்றும் இருப்பவரே, உமக்கு ஸ்தோத்திரம்.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.